Welcome to Maatrame Munnetram channel. சேனலில் வர வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் 2024ஆம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எந்த செயலும் தொடங்கும்போது விநாயகரை வழிபடணுங்கிற மாதிரி 2024இல் விநாயகரை வழிபட்டு நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டி வணங்கிக்கிறேன். நம் வாழ்வில் பல விஷயங்கள் கஷ்டமாகவும் தூரமாகவும் எண்ணினால் அனைத்தும் கஷ்டமே. கஷ்டங்கள் கடந்து போகட்டும், கவலைகள் எல்லாம் மறந்து போகட்டும். 2024ஆம் ஆண்டு புத்தாண்டில் புத்துணர்ச்சியோடு எல்லார் வாழ்விலும் இன்பமும் சந்தோஷமும் பெருக எல்லாம் வல்ல இறைவனையும் எல்லா மத இறைவனையும் வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். Wish you happy new year to all. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.